ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவல் இருப்பேன் அத்தியாயம் பதினொன்று. தஸ்வின் தலையில் அடித்து கொண்டான். இது என்னடி பெரிய தொல்லையாக இருக்குது? உங்கள் வீட்டுக்கு இண்டிகா காரே அதிகம், அது எனக்கும் தெரியும். ஆனாலும் நம்ம வீட்டில் வெளிநாட்டுக்கார் இருக்குல்ல, அதில் போய் இறங்கினா சும்மா அதிரும்ல. இன்னைக்கு என் ஒன்று விட்ட சித்தப்பா மக கல்யாணம், உங்களுக்கு தெரியும். சந்தனா அவளுக்கு தான் கல்யாணம். என்னோட அத்தை மாமா பெரியப்பா சித்தப்பா அங்காளி பங்காளி கூட்டமெல்லாம் ஒன்றா வருவாங்க. அப்போ போய் நான் நான் கெத்தாக வெளிநாட்டுக்காரில் இறங்கினா எப்படி இருக்கும்? அதிரும்ல. இதுதான் உங்கள் அண்ணா கிட்ட கார் கேட்க சொன்னால் நீங்கள் இப்படி வந்து நிற்கிறீங்க என்று அவள் கணவனை திட்டிக்கொண்டே கிளம்ப, இவளை எப்படி சமாளிக்கிறது என்று இவன் புலம்பிக் கொண்டு கிளம்பினான். அப்போ அப்போ ஃபோன் வர எடுத்தான். சொல்லுங்கண்ணா என்றான். இல்லை வேண்டாம்ண்ணா, அப்புறம் இதுவே பழக்கமாக பழக்கமாகிடும் என்று அவன் ஏதோ சொல்ல, அந்த பக்கம் என்ன சொன்னானோ, சரி சரிண்ணா என்றவன் ஃபோனை வைத்துவிட்டு, எங்கே நீ பெத்து வச்சிருக்கும் ஒரு குட்டி சாத்தான் என்று மகளை தேடினான். ஏன் என்னாச்சு என்று அவள் கேட்க, உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வீட்டு விஷயம் பேசாதேன்னு. அதுகளுக்கு நல்லது கெட்டது தெரியுமா? இப்போ பாரு, உன் அருமை மக அண்ணங்கிட்ட போய் நீ கார் கேட்டதையும் நான் இல்லைன்னு சொன்னதையும் சொல்லிட்டா. அண்ணன் என்னை கூப்பிட்டு சரி எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு, இது தேவையா என்று அவன் திட்ட, அப்படியா, என் சமத்து சக்கரை கட்டி, என் மகளுக்கு இருக்கிற சாமர்த்தியம் கூட உங்களுக்கு இல்லை என்றாள் கன்யா. ம், எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, வாயை மூடிக்கிட்டு கிளம்பு என்றான். மனைவி மக்களுடன் அந்த வெளிநாட்டுக்காரில் அவன் கிளம்ப, கல்யாணி பூரிப்பாக, இந்த காரை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போக சொல்லிட்டானா, நல்லது நல்லது என்றார். முருகவேல் அமைதியா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றார். அதே நேரம் மனைவியிடம் திரும்பி, உன் மருமகள் டாம்பிகம் காட்டுறதுல உன்னை விட மிஞ்சிருவா போல என்றார். காட்ட முடியுது காட்டுறோம், உங்களுக்கு என்ன, உங்களை மாதிரியே இருக்கான் உங்கள் மகனும், சாமர்த்தியமே இல்லை. அண்ணனிடம் அதையும் இதையும் கேட்டு வாங்க வாங்கிறதுக்கு அவனுக்கு துப்பில்லை என்றார். இது தப்பு, அவன் சரியாத்தான் இருக்கான் என்றபடி போய்விட்டார் முருகவேல். மாமன் அழைப்புக்கு அனைவரும் கிளம்பிய நேரம் வெளிநாட்டுக்காரில் போய் இறங்கினாள் கன்யா. அந்த நடுத்தர குடும்பத்தார் அனைவரும் காணாததை கண்ட மாதிரி ஆ என்று வாயை பிளக்கவும் சொல்லணுமா என்ன, கன்யா அப்படியே ரெக்கையில்லாமல் வானத்தில் பறந்தாள்.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் கன்யா என்பது போல் அவன் பார்க்க கெத்தாக கணவன் கைப்பிடித்து உள்ளே சென்றாள் கன்யா. மாமன் அழைப்பு, நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிந்து ரிசப்ஷனுக்கு பொண்ணு மாப்பிள்ளை ஜோடியாக மேடையில் நின்றார்கள். நியந்தனா அம்மா அப்பா சொல்லும் வேலைகளை பார்த்தபடி இருந்தாள். நாற்காலியில் அமர்ந்தபடி அவர்கள் ரிசப்ஷனை பார்த்தபடி இருக்க அங்கே வந்தாள் அபிராமி. ஏய் கன்யா, என்ன இங்கே உட்கார்ந்துட்ட என்றபடி வந்தவள் கன்யா முன்புறம் இருந்த நாற்காலியை தூக்கி போட்டு அவளை பார்த்தபடி அமர்ந்தவள், பாவமில்ல நம்ம தனா என்றாள். ஆமாடி, ஆனாலும் இது நல்ல முடிவு தான். அவளுக்காக வர்ற நல்ல மாப்பிள்ளையெல்லாம் விட முடியுமா? இந்த காலத்தில் அக்கா இருக்கும்போது தங்கைக்கு கல்யாணம் பண்ணுறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே. தப்புன்னு சொல்லலடி, ஏற்கனவே வர்ற மாப்பிள்ளையெல்லாம் இவளை வேண்டாம்னு போகிறாங்க. இதில் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆனால் அப்புறம் யாரும் இவளை கேட்கவே மாட்டாங்க. இன்னும் மூணு வருஷத்தில் அப்புறம் அடுத்த தங்கச்சி கல்யாணம்தான். பாவம், என்ன பண்ணுறது? எனக்கு இப்போவும் குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அன்னைக்கு மட்டும் நாம் இவளை துரத்தாமல் இருந்திருந்தா இப்போ தனாவுக்கு கல்யாணம் ஆகி இருக்கும். ம் ஆமாம், ஆனால் நாம் ஒன்றும் வேணும்னு செய்யலையே, எதிர்பாராமல் நடந்த விபத்து. அதற்கு நாம் என்ன பண்ணுறது? எல்லாம் அவரவர் செய்த பாவ புண்ணியங்கள் தான் என்று ஏதோ முனிவர் மாதிரி பேசின மனைவியைத்தான் பார்த்தான் தஸ்வின். சற்று நேரம் கழித்து அபி போய்விட தஸ்வின் மனைவியை புரியாமல் பார்க்க, அதோ அங்கே லைட் சில்வர் கலர் சுடிதார் போட்டு நிற்கிறாளே, அவ தான் கல்யாணம் பெண்ணின் அக்கா நியந்தனா. நாங்கள் சின்ன வயசில் ஒரே ஏரியாவில் தான் இருந்தோம். அப்போ ப்ளஸ் டூ படிக்கும்போது நாங்கள் தீம் பார்க்கு போய் இருந்தோம். அன்னைக்கு வாட்டர் கேம்ஸ் கிடையாது. ஏன்னா அன்னைக்கு தான் அந்த நீச்சல் குளம் எல்லாம் சுத்தப்படுத்துகிறதா சொன்னதால் மற்ற கேம்ஸ் விளையாடினோம். அப்போ எங்களுக்குள்ளே ஏதோ சண்டை, நானும் அபியும் அவளை துரத்திக்கிட்டு ஓடினோம். அப்போ அவள் ஓடுற வேகத்தில் கவனிக்காமல் நோ என்ட்ரி போர்டு இருந்த பக்கம் போயிட்டா. நாங்களும் கவனிக்கலை. அவளை துரத்திக்கிட்டு போனப்ப அவள் கால் வழுக்கி நீச்சல் குளத்துக்குள்ளே விழுந்துட்டா. குளத்தில் தண்ணி கொஞ்சம்தான் இருந்தது, இவ முழுக்க நனைஞ்சிட்டா. அப்பத்தான் அங்கே வேலை செய்யும் ஆட்கள் ஓடி வந்து ஏன் இங்கே வந்தீங்க என்று திட்டிவிட்டு தனா மேலே தண்ணியை ஊற்றினாங்க. ஏன்னு கேட்டப்ப தான் குளத்தில் க்ளீன் பண்ணுறதுக்காக கெமிக்கல் போட்டு இருக்கிறோம், இப்போ இந்த பெண் அதில் விழுந்துருச்சு என்று சொல்லி அவளை நல்லா தலை முதல் கால் வரை தண்ணி அடித்து கழுவிய பின் தான் விட்டார்கள். அப்போ எங்களுக்கு அது பெருசாக தெரியலை. ஆனால் ரெண்டு நாளில் அவள் தோளில் பெரிய பெரிய கொப்பளங்கள் மாதிரி வந்துருச்சு. முதலில் அவங்க வீட்டில் அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் ஒரு வாரத்தில் உடம்பு முழுக்க வந்துருச்சு. அப்புறம்தான் மருத்துவமனைக்கு கூட்டி போய் பார்த்ததில் அந்த கெமிக்கல் இவள் உடம்பெல்லாம் அலறு கெமிக்கல் பட்டு உடம்பெல்லாம் அலர்ஜி வந்து விட்டது. அவங்களும் நிறைய பணம் செலவு பண்ணி வைத்தியம் பார்த்து அந்த புண்ணெல்லாம் ஆறிருச்சு. ஆனால் அந்த தழும்பு மாறவே இல்லை. அப்படியே கால் முதல் தலை வரை தழும்பு இருக்கு.
அம்மை தழும்பு மாதிரி நிறைய அங்கங்கே. நாங்கள் அப்பா அவளை புள்ளிமானுன்னு தான் கூப்பிடுவோம். உடம்பெல்லாம் குட்டி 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 தழும்பா இருக்கும், முகத்திலும் இருக்கும். என்ன வைத்தியம் பார்த்தும் அந்த தழும்பு போகாதுன்னு சொல்லிட்டாங்க. அவளுக்கு கல்யாணம் பேசும்போது இதை மறைக்க முடியாதே. சொன்னதும் வந்து அவளை பார்த்ததும் வேண்டாம்னு போயிட்டாங்க. இப்படி நிறைய மாப்பிள்ளை தட்டி போயிருச்சு. பரவாயில்லை என்று வர்றவங்க அதுக்கு ஈடாக நிறைய நகை சீர் கேட்டாங்க. அவங்க அப்பா பெட்டி கடை வச்சிருக்கார், அவரால் அவ்வளவு செய்ய முடியாது. அதனால் அவள் கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அவ தங்கை சந்தனா படித்து வேலை பார்க்குறா. அவளை பிடிச்சு போய் இந்த மாப்பிள்ளை வீட்டார் பெண் கேட்க வேற வழி இல்லாமல் இவளுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த மண்டபம் செலவு இதெல்லாம் கூட மாப்பிள்ளை வீட்டார் செலவுதான் என்றாள். தஸ்வின் எதுவும் பதில் சொல்லலை. ஆனால் நியந்தனா பக்கத்தில் யதார்த்தமாக போவது போல் போய் அவள் முகத்தை பார்த்தான். முகத்தில் மெலிதான மேக்கப் தெரிந்தது. ஆனால் எந்த தழும்பும் தெரியலை. சுடிதார் முழுக்கை வைத்து போட்டிருந்தாள். எதுவும் தெரியலை. அன்று இரவு வீட்டிற்கு சென்றவன் அப்பாவை தனியாக கூட்டி போய் தன் போனில் தான் எடுத்த நியந்தனாவின் போட்டோவை காட்டி அவளை பற்றி சொன்னான். யோசித்த அப்பா, பொண்ணு நல்லா மூக்கு முடியுமா தான் இருக்கு, இது ஒன்றும் வியாதி இல்லையே, வெறும் அலர்ஜி தானே, அதுவும் கூட இப்போ சரியாகிடுச்சு, தழும்பு தானே, பரவாயில்லை, உன் அண்ணன் கிட்ட காட்டலாம். இல்லைப்பா, அதுக்கு முன்னால் நீங்கள் நல்லா விசாரிச்சிருங்க. ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு தங்கச்சி முறைதானே, அவளுக்கு அவங்க குடும்பம் பற்றி தெரியுமே என்று முருகவேல் சொல்ல, அதனால தான் வேண்டாம்னு சொல்கிறேன். உங்கள் பொண்டாட்டிக்கும் என் பொண்டாட்டிக்கும் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுறதுல இஷ்டம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் தான் இங்கே ராஜ்யம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அண்ணனுக்கு இந்த பெண்ணை பார்க்கலாமா என்று என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டால் ஏதாவது பொய் சொல்லி நடக்க விடாமல் பண்ணிடுவா. கல்யாணத்தை அன்னைக்கு தான் பொண்ணை கண்ணில் காட்டணும் ரெண்டு பேருக்கும் என்றான் தஸ்வின். சரியா சொன்னாய்டா, நான் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் விசாரிச்சுட்டு ஜாதகம் வாங்கி பார்த்துடறேன் என்றார். சரி என்றான். மறுநாள் காலை முருகவேல் அந்த கல்யாணத்துக்கு மகன் மருமகள் கூட சென்றார். கன்யா இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன திடீர்னு உங்கள் அப்பா வர்றாங்க என்று கேட்க, மாப்பிள்ளை வீட்டார தெரியுமாம் என்றான். உண்மையும் அதுதான். முருகவேல் தன் நண்பரிடம் நியந்தனாவின் அப்பா பெயரை சொல்லி விசாரிக்க விசாரிக்க சொல்ல, எனக்கு நல்லா தெரியும், நான் இன்னைக்கு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு தான் போகிறேன், நீயும் வா என்று கூப்பிட இவரும் வந்தார். அவர்கள் பேசிக்கொண்டே மயில் கழுத்து கலர் பட்டுச்சேலை கட்டி கழுத்தும் கைகளும் மூடிய பிளவுஸ் போட்டு பார்க்க அழகாக இருந்தாள் நியந்தனா. வசதி இல்லை, ஆனால் நல்ல குடும்பம், நல்ல பெண், மூன்று பெண்கள், அதனால் கொஞ்சம் சிரமம்தான். இந்த கல்யாணம் கூட மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணை பிடித்து போய் செய்து கொள்கிறார்கள் என்ற நண்பர் பெருமாளிடம் கூட்டி போய் அறிமுகப்படுத்தினார். எளிதாக கன்யாவின் மாமனார் என்றதுமே, வாங்க வாங்க சம்பந்தி, நீங்க வர கிடைச்சது எங்க பாக்கியம் என்றார் பெருமாள். பரவாயில்லை என்று முருகவேல் சொல்ல, அவர் நண்பர் பெருமாளை கூட்டிக் கொண்டு தனியாக போய், உன் மூத்த பெண்ணின் ஜாதகத்தை கொடு, அவங்க மூத்த மகனுக்கு பெண் தேடுறாங்க என்று முருகவேல் குடும்பத்தை பற்றி சொல்ல, அவங்கள பற்றி தான் எங்கள் எல்லாருக்கும் தெரியுமே, ஆனால் என் மகளுக்கு என்று அவர் தயங்க, தெரியும், ஜாதகம் கொடு, பொருந்தினா பிறகு பார்க்கலாம், யார்கிட்டேயும் வெளியே சொல்ல வேண்டாம், களைச்சு விட்டுடுவாங்க என்றார். சரி, நான் சொல்லலை, என் ஃபோனில் தான் ஜாதகம் இருக்கு, அனுப்புகிறேன் என்று அவருக்கு அப்போதே அனுப்பினார். அந்த நண்பரும் முருகவேலும் அப்போதே கிளம்பி ஜாதகம் பார்க்க சென்று விட்டார்கள். பெருமாள் தன் மகளுக்கு இந்த சம்பந்தம் கைகூடனும், கூடினா பாத யாத்திரையா பழனிக்கு வர்றேன் என்று முருகனிடம் வேண்டிக் கொண்டார். ஏழைகளின் அதிகபட்ச முயற்சி அதுதான். பணக்காரர்கள் யாரை பிடிக்கலாம், என்ன பேசலாம் என்று முயற்சி செய்வார்கள். முருகனும் அவர்களுடன் கூட்டு சேர சித்தார்த் நியந்தனா ஜாதகம் நன்றாக பொருந்தியது. நிம்மதியாக வந்த பெரியவர், இனி உன் மகனிடம் பேசு, பெண்ணை பாருங்க, பிடித்தால் உடனே ஒப்புத்தாம்பூலம் மாற்றிவிடு என்றார். முருகவேல் தஸ்வினிடம் சொல்ல, ரொம்ப நல்லதுப்பா, அண்ணா கிட்ட பேசுங்க என்றான். அன்று இரவே சித்தார்த்து அறைக்கு இருவரும் செல்ல, வாங்கப்பா என்றவன் ஹாலுக்கு வந்து விட்டான். சொல்லுங்க என்றான். முருகவேல் பெண்ணை பற்றி, பெண் வீட்டாரை பற்றி என்று எல்லாம் சொன்னார். ம் ம் உங்க இஷ்டம், ஆனால் துளி மேக்கப் இல்லாமல் சாதாரணமாக கை கழுத்தை மறைக்காம நான் அந்த பெண்ணை பார்த்து பேசணும் என்றான் தம்பியிடம். ஓகே அண்ணா, இப்போ வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை என்றார் முருகவேல். ஓகே என்றான் அவனும். அடுத்த செகண்ட் தன் ஆட்கள் மூலமாக பெருமாள் பற்றியும் அவர் குடும்பம், பொருளாதாரம், நியந்தனா பற்றி அவள் பள்ளியில் படித்தது முதல் இப்போ வரை விசாரிக்கச் சொன்னான். எல்லா தகவலும் அப்பா சொன்ன மாதிரி தான் இருந்தது. சந்தனா காதலித்துத்தான் திருமணம் செய்தாள் என்பதுதான் புதிது. நன்றி.